அன்பானவர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற செய்தி ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கையில் கொஞ்சம் பொறுமையாக இதை நிதானமாக செவிமடுக்கிறது பொதுவாக அரசியல் ஆர்வம் உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக நம்ம இந்த ஜனநாயக முறை தேர்தலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் நாம் வெற்றி அடைஞ்சிருக்கோமா? இந்த தேர்தல் முறையில் வெற்றி பெற்ற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்களா, அல்லது மக்களுடைய முழுமையான ஆதரவை பெற்றவர்களாக வந்து மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இதுவரை ஆண்டு வந்திருக்கிறார்களா? அப்படியான பல கேள்விகளை மையமாக வைத்து, இந்த கேள்வி என்னுடையதல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட இந்தியனுடைய கேள்வி, அதனுடைய பிரதிபலிப்பாக நான் இந்த கேள்விகளை மையப்படுத்தி இன்னைக்கு இந்த பதிவு போடலான்னு நினைக்கிறேன். ஒன்றாவது என்னென்னா, இப்போ சமீபத்தில் தேர்தல் நடந்துச்சு இல்லையா? கிட்டத்தட்ட 2 கட்டம் 3 கட்டம் நடந்த தேர்தலில் ஒட்டு மொத்தத்தில் இந்தியாவில், அதுலேயும் குறிப்பாக வடக்க 60% கீழே தான் சராசரி வாக்குப்பதிவு நடந்திருக்கு. 58, 59 இப்படி எல்லாம் கூட்டி கழித்து தென்னிந்தியா எல்லாம் பார்த்தாக்க ஒரு 63, 64 இப்படிலாம் கணக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது உண்மையான ஒரு ஜனநாயக தேர்தல் அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் 90 விழுக்காடாவது வாக்குப்பதிவு இருக்கணும். 100க்கு 100 சாதிக்க முடியாது, அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஒரு 90ஆவது வரணும். அப்படி இல்லை, இன்னைக்கு 60 வருது அப்படின்னா அப்போ 40% பேர் இந்த தேர்தலில் பங்களிக்கவில்லை. மீதி 60% பேர்ல 31% வாங்கக்கூடிய அணி ஆட்சி அளிப்பதும், 29% எட்டக்கூடியவர்கள் எதுவுமே இல்லாமல் எதிர்கட்சியாவோ அல்லது அதுக்கும் தகுதி இல்லாமல் இப்போலாம் காங்கிரஸுக்கு எதிர்கட்சி அந்த கூட கொடுக்காம விட்டாங்களே, அப்படி மாறி போவது என்பது மக்கள் அனைவருடைய வாக்களித்த அனைவருடைய கருத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இது இல்லை அப்படிங்கிறத முதல் நாம விளங்கிக்கணும். இன்னொன்று, இந்த 40% மக்கள் ஏன் வாக்களிக்க வர மாட்டேங்கிறாங்க, அது நம்ம விளங்கிக்கணும் இல்லையா? கேட்டால் என்னம்பாங்க, இதெல்லாம் மிடில் கிளாஸு, அவங்களுக்கு ஒரு பெரிய அக்கறை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மிடில் கிளாஸ்னா நாட்டின் மீதும் தேசத்தின் மீதும் அக்கறையற்றவர்கள் நம்ம ஒற்றை வரியில கடந்து போயிட முடியுமா? என்ன தரப்புல என்ன சொல்றாங்க, ஒப்பா பயங்கரமான வெயில், இந்த வெயிலில் போய் யார் நின்று ஓட்டு போடுறது என்பதாக வெயிலை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள நினைக்கிறார்கள். உண்மையான காரணங்களை தேட வேண்டும் என்பது ஒவ்வொரு அரசியல் ஆர்வலர்களும் நாட்டுப்பற்றாளருடைய கடமை. அருமையானவர்களே, இப்ப நாம இது குறித்து நாம உரையாடிய அளவுக்கு கிடைத்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, சரிங்க, நாங்கள் வந்து ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு இது வரைக்கும் எங்களுக்கு என்ன கிடைச்சு? வடநாட்டிலே எடுத்துக்கிடுவோம். வடநாட்டில் இப்போ வடவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் தென்னகமும் சேர்ந்து தான் பாதிக்குது. தவறோ சரியோ வடவர்கள் எடுக்கின்ற தீர்மானம் தென்னகங்களையும் பாதிக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் அவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க? இங்கேயுமே ஏன் 60, 65 தாண்ட மாட்டேங்குது? கேட்டால், ஆமாங்க, காலமெல்லாம் ஓட்டு போட்டோம், நாங்கள் போட்டோம், எங்கள் பேரண்ட்ஸுங்க போட்டாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா போட்டாங்க, என்ன மாற்றம்? சுதந்திரம் அடைஞ்சு 70 வருஷம், 70 வருஷத்துல 60 வருஷம் கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி. என்ன பலனை கண்டோம் இந்த நாட்டில்? வறுமை ஒழிக்கப்பட்டதா? ஊழல் ஒழிக்கப்பட்டதா? அனைவருக்குமான சமத்துவ சமநீதி நிலைநிறுத்தப்பட்டு விட்டதா? எல்லாருக்குமான சமமான கல்வி, வேலை வாய்ப்பு கிடைத்து விட்டதா? சிறுபான்மை மக்கள் இங்கே பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்களா? உறுதியாக சொல்ல முடியுமா? இது எதிலையுமே உரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத இந்த ஆட்சியாளர்களை மீண்டும் மீண்டும் வாக்களித்து நாங்கள் வெற்றி பெற செய்யறதுல என்னங்க இந்த நாட்டில் ஆயிரப்போகுது என்பதாக ஒரு விரக்தியின் விளிம்புக்கு தள்ளப்பட்டவங்களாங்க இருக்காங்க. காரணம், அவங்க முன்னால் இருக்க ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்று பிஜேபி அல்லது காங்கிரஸ் கூட்டணி, பிஜேபி கூட்டணி அல்லது காங்கிரஸ் கூட்டணி. கிட்டத்தட்ட இவங்களுக்கு மக்கள் வேற ஆப்ஷனை தேடினாங்கன்னா அந்த ஆப்ஷனுக்கு உண்டான எந்த மதிப்பீடும் இல்லாத அளவுக்கு தான் தேர்தல் முறை இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்தை முன் வச்சு சொல்லுவோமே. இப்போ தமிழ்நாட்டில் ஒன்று திமுக கூட்டணி ஆதரிக்கணும், ஓட்டு போடணும். அப்போ திமுக கூட்டணியில் ஒரு கம்யூனிஸ்ட் வேட்பாளர் நிற்பார், அல்லது ஒரு மமக வேட்பாளர் நிற்பார், இப்படி அதோடைய காங்கிரஸ் வேட்பாளர் நிற்பார். இப்போ ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ ஒரு நான் பர்டிகுலராக சொன்னால் திண்டுக்கல் தொகுதி, திண்டுக்கல் தொகுதியில் ஒரு சிலர் கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைச்சா அவங்க மறுபடியும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கம்யூனிஸ்ட் தனியாக நிற்கிது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் எங்களுக்கு பிடிக்கும், கொள்கை பிடிக்கும், ஆனால் அது காங்கிரஸோடு தானே போய் நிற்கிது, அந்த காங்கிரஸ் எப்படிப்பட்டது அது நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அந்த கம்யூனிஸ்டுகளே சொல்கிறாங்களே, கேரளாவில் சொல்கிறாங்களே, இங்கேயும் சொல்கிறாங்களே. அப்போ நேற்று வரை இந்த ஆட்சி, இந்த அரசியல் கட்சி சரியானதல்ல, இவருடைய ஆட்சி முறை சரியானதல்ல அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து அவங்களோட கூட்டணி போட்டு அவங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் அவர்கள் நல்லவர்கள்னாலுமே நாங்கள் எப்படிங்க ஓட்டு போடுறது என்று கேட்கின்றார்கள். அதே மாதிரி தான் அதே திண்டுக்கல் தொகுதியில் எஸ்டிபிக்கு ஒரு அருமையான வேட்பாளர் இருந்தார். வேட்பாளர்கள் ரொம்ப அரிதாகத்தான் நல்ல வேட்பாளர்கள் கிடைப்பாங்க. அந்த வகையில் எஸ்டிபி கட்சிக்கு ஒரு நல்ல வேட்பாளர், அது ஒரு நல்ல அமைப்பும் கூட. நான் எஸ்டிபி காரன் அல்ல, அதனால நான் எஸ்டிபி நல்ல வேட்பாளர்னு சொன்னேன். ஏதோ ஒரு கட்சி சாயம் பூசி என்னுடைய இந்த உரையை நீங்கள் பார்த்துடக்கூடாது. ஆக எஸ்டிபிஐக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு நினைச்சா அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க போய் அதிமுகவோட தானே கூட்டணி இருக்காங்க, அவங்களுக்கும் இதே தானே. நேற்று வரைக்கும் அதிமுக விமர்சனம் பண்ணாங்கல்ல, இந்த அதிமுக அரசு வேண்டான்னு சொல்லித்தானே இந்த தேர்தலில் வேற மாற்றி நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்படி இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குங்க.
சரி, அவங்கள்ட்ட கேட்டால் கூட்டணி இல்லாமல் எப்படிங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற. அப்போ எங்கே கோளாறு? இந்த தேர்தல் முறையினுடைய இந்த சிஸ்டத்தில் கோளாறு. கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாதுங்க என்பது யதார்த்தம். இன்றைய நிலை அதுதான். இப்போ உதாரணத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே சரியில்லை, நாம் தமிழருக்கு ஓட்டு போடலான்னு ஒருத்தர் தீர்மானிக்கிறார். நான் தமிழகத்தை வச்சு சொல்கிற காரணம் இந்த பதிவு தமிழர்களுக்கானது, அதனால நான் இது லெகுவாக புரியணுங்கிறதுக்காக தான். நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு ஒருத்தர் நினைக்கிறார். நிலைமை என்ன, யதார்த்தம் என்ன? நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டால் ஜெயிக்க மாட்டார், ஜெயிக்காத கட்சிக்கு ஓட்டு போட்டால் வேஸ்ட்டு. அப்போ நம்ம போய் மெனக்கட்டு வரிசையில் நின்று போட்டு என்ன பிரயோஜனம் என்று சிலரும், கட்சி ஆர்வத்தாலும் சில ஈர்ப்புகளினாலும் கொஞ்சம் பேர் போய் அதுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆக இந்த 40 விழுக்காடு ஓட்டு போடாமல் இருக்கவங்களுக்கு இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள். அதாவது தான் விரும்பும் ஒரு வேட்பாளரை அல்லது தான் கற்பனையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், தான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தவாதியை தனித்து வெற்றி பெறச் செய்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லாத தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கு. அப்புறம் எப்படி அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க? அப்ப இங்க மாற்ற வேண்டியது என்ன அப்படிங்கிற இப்ப தேர்தலில் என்ன சொல்லிட்டு வராங்க? இப்ப காங்கிரஸ்ல நேற்றைக்கு ஒரு நேர்முகத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய பிரபலமான ஒரு தலைவர், நல்ல பேச்சாளர் பீட்டர் அல்போன்ஸ் அவர் சொல்றாரு, முஸ்லிம்களுடைய ஓட்டு காங்கிரஸுக்கு தாங்க அது பெர்மனண்டான ஓட்டு. ஏன்னா காங்கிரஸ் தான் முஸ்லீம்களுக்கானதாக இது வரைக்கும் இருந்து வந்திருக்கு. இப்போ பாருங்க, நாங்கள் தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம்களுக்கான சில வகைகளை பற்றி பேசுகிறோம், அதை வந்து பிஜேபி ஆப்போசிட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து நாங்களா சொல்லலைங்க, சச்சார் கமிஷன்ல அப்படி இப்படி சொல்லியிருக்குங்க. இந்தியாவில் வந்து ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை விடவும் பின்தங்கிய நிலையில முஸ்லீம்கள் இருக்காங்க. கல்வியில, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், வாழ்வாதாரம் எல்லாத்துலேயுமே இவங்களை விட பின்தங்கிய ஆளா இருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 வருஷம் ஆட்சி செய்த ஒரு சமூகம் முஸ்லீம்ங்க. அவங்க இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை விட பின்தங்கிய நிலையில இருக்காங்கன்னு சச்சார் கமிஷன் சொல்லுதுங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு காண வேணாமா அப்படின்னு ஒரு நியாயவாதம் போல ஒன்றை எடுத்து வைக்கின்றார். இது வந்து மெல்ல கொல்லும் ஆழகாத விஷம் போன்றது அந்த வார்த்தைகள். நான் என்ன கேட்குறேன், இந்த சச்சார் கமிஷன் அறிக்கை வந்தப்போ ஆட்சியில் இருந்த நீங்க தானேங்க சார். அப்ப சச்சார் கமிஷனை நிறைவேற்ற வேண்டும் என்று ஏதாவது ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட வேணும்னு நினைச்சிங்களா? இன்னைக்கு தேர்தல் வந்தோடனே ஆஹா இந்த பாய்மார்கள்லாம் ஏதாவது ஒன்று சொன்னா நம்மள்ட்ட பிஜேபிங்கிற பூச்சாண்டியை காட்டி இவங்களுடைய ஓட்டுக்கெல்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த கோணத்துல அவங்க சிந்திக்கிறாங்க. முஸ்லீம்களை எதிரியாக காட்டுறதன் மூலம் இந்துக்கள் ஓட்டையெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம தட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு பிஜேபி நினைக்கிறேன். பிஜேபி மாதிரி உலக மோசடி கட்சி, உலக பொய்யர்களின் கட்சி உலகத்துல எங்கேயும் பார்க்கும்போது வாயை திறந்த அத்தனையும் பொய், வெறுப்பு, மதவாதம், வெறி ஊட்டுதல். ஒரு பிரதமருங்கிற அந்தஸ்தை கூட கொஞ்சமும் மதிக்காம இறங்கி வந்து ரொம்ப மோசமா பேசுறதெல்லாம் நீங்க அண்மையில பார்த்துருப்பீங்க. அவங்க வாக்குறுதிகளை பார்த்தோன்னா 15 லட்சம் அப்படிம்பாங்க. அப்புறம் அது சும்மா அதில் ஜும்லா சும்மா அந்த தேர்தல் நேரம் அடிச்சு விடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இந்தந்த ஸ்கீமெல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த டிமானிசேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி வருவாங்க. ஒளிந்ததா கருப்பு பணம்னா அப்புறம் தான் கருப்பு பணமே இருத்தப்பாரு. எந்த அளவுக்கு போனாங்கன்னா ஒரு 2000 நோட்டை காமிச்சு அதை ஸ்கேன் பண்ணால் அதில் மோடி வந்து பேசுவார், அதில் ஜிப்பு வச்சிருக்கு, அதனால கடத்தல்காரர்கள், தீவிரவாதிகள், ஊடுருவல்காரர்கள் இந்த நோட்டை அச்சடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டெக்னிக்கலாக தயார் பண்ணியிருக்கோம். எப்படியெல்லாம் அடிச்சு விட்டானுங்க பாருங்க. அது ஒன்றுமே கிடையாது. அது சின்ன பிள்ளைய பஞ்சு மிட்டாய் விற்கிற நோட்டு மாதிரி தான் அந்த 2000 ரூபா தாளெல்லாம் இருந்துச்சு. இப்படியாக பொய் பொய் பொய், இந்துக்களுக்கான கட்சி என்று சொல்லி இந்துக்கள் அத்தனை வரையும் வாட்டி வதைக்கிற சிலிண்டர் விலையெல்லாம் இந்துக்கள் தான் பாதிக்கிறாங்க. டிமானிசேஷன்ல இந்துக்கள் தான் பாதிக்கிறாங்க. மறைமுகமாக வங்கிகளில் கணக்கு வைக்க சொல்லி அப்புறம் கணக்கு வச்சிருக்கவங்கள்ட்ட எல்லாம் மாதாந்திர கட்டணம், ஆண்டு கட்டணம் மறைமுக கொள்ளை அடிக்குது வங்கிகள். அதெல்லாம் யாரும் இந்துக்கள்கிட்ட தானே அடிக்கிறாங்க. இப்படியாக நிறைய சொல்லிக்கிட்டே போலான்னு வைங்களேன். ஆக பிஜேபி முஸ்லிம்களை எதிரியாக காட்டி இந்துக்கள் ஓட்டை வாங்க பார்க்கறது, காங்கிரஸோ முஸ்லிம்கள் தங்களவர்கள் என்று காட்டிக்கொண்டு சாலிடா அந்த ஓட்டை வாங்க பார்க்குது. இதே கதி தான் தமிழகத்திலையும் நடக்குது. காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் தமிழகத்தில் முஸ்லிம்களுடைய பாதுகாவலர் அப்படிங்கிற சொல்றாங்க. ஆனா இவர்கள் ஆட்சி காலத்தில் படாத துன்பங்கள் ஏதும் இல்லைங்கிற அளவுக்கு பல விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவனுக்கு இதெல்லாம் பற்றி பேசுவது, அந்த இவங்க செய்த குறைகளை பேசுவது நம்ம நோக்கம் இல்லை. இந்த பதிவோட நோக்கம் ஏன் வாக்களிக்க மறுக்கின்றார்கள், அப்ப என்ன நாம செய்யணும் அப்படின்னு சொன்னா, அருமையானவர்களே, ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாக்குக்கும் உரிய மதிப்பு கிடைத்தாக வேண்டும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு என்ன நடக்குன்னா, 100 வாக்காளர்கள்ல 51 வாக்கு பெற்றவர்கள் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி மந்திரியாகி ஆட்சி அமைக்க போயிடறாங்க. இந்த 49 ஓட்டு இருக்கு இல்லையா, அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் வேஸ்டா போயிடுது. ஏன்னா அவங்க எம்எல்ஏ ஆக முடியாது. ஒரு தொகுதியில 100 பேர் ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறாரு, எம்பியை தேர்ந்தெடுக்கிறாரு, 51 எம்பி ஆயிடுறாரு, 49 வேஸ்ட். இந்த மாதிரி சூழல் இருக்கையில் இப்போ ஒரு நாம் தமிழர் கட்சி, எஸ்டிபி கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி ஏதோ சில அந்த திருமாவளவனுடைய விசிகா, அவங்க தனித்து நின்று தங்கள் கொள்கையை நிலைநிறுத்தி வாக்கு சேகரிக்கலாம் என்று போனாலும் மக்கள்கிட்ட இவங்களுக்கு ஓட்டு போண்டா அது வேஸ்ட்டு என்கிற ஒரு யதார்த்தம். அது அதாவது வேஸ்ட்டுன்னு சொல்றதுக்குல்ல, அது வெற்றி பெறும் வாய்ப்பே இல்லாத ஒண்ணுக்கு நம்ம ஏன் போடணும் அப்படிங்கிற யதார்த்தத்துல இருக்கு இல்லையா? அப்போ அந்த யதார்த்தங்கள் உண்மையே. அப்ப என்ன செய்யணும், மாற்றி யோசிக்கணும். இப்ப எப்படின்னா விகிதாச்சார வாக்கெடுப்பு முறைக்கு வர வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கே வலியுறுத்துகிறேன் இந்த பதிவு மூலமாக. இது உடனடியாக நாளைக்கு நடக்கக்கூடியதில்லை. ஆனால் இது ஒரு உரையாடலாக தேசம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். எல்லா கட்சிகளும் இதில் ஆர்வம் உள்ளவர்கள் தான். அவங்கள ஒருங்கிணைக்கணும். பூனைக்கு யாரு மணி கட்டுறதுன்னு இல்லாம இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவங்கள ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சு விகிதாச்சார வாக்கெடுப்பு முறைக்கு மாற்றும் பொழுது ஒரு சின்ன சாம்பிள் சொல்லிடுறேன். இப்போ ஒரு தொகுதியை திண்டுக்கல் தொகுதியில் ஒரு 1000 ஓட்டு நாம் தமிழர் வாங்குறாங்க. அடுத்து திருச்சியில் ஒரு 2000 ஓட்டு வாங்குறாங்க. ராம்நாடில் ஒரு 3000 ஓட்டு வாங்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் நாம் தமிழர்னு சொல்றேன். ஏதோ ஒரு தனித்த கட்சிகள் இப்படி இவங்க வாங்கி இந்த ஒரு 10 தொகுதியையும் சேர்த்து வாங்கின வாக்குகள் மொத்தம் ஒரு 10,000ன்னு வைங்க. அந்த 10,000க்கு ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி விகிதாச்சார சிஸ்டத்தை கொண்டு வரணும். அதாவது தமிழகம் முழுக்க இந்த கட்சிகள்லாம் போட்டி போடுவாங்க. அவங்கவுங்க ஒரு சின்னத்துல போட்டி போடுவாங்க. தமிழகம் முழுக்க. தமிழகம் முழுக்க வாங்குற மொத்த ஓட்டுகளை கூட்டி பார்க்கணும். கூட்டி பார்த்து ஒரு எம்எல்ஏவுக்கு 1 லட்சம் ஓட்டு அல்லது 2 லட்சம் ஓட்டு இப்படி ஒரு வரையறை வச்சுக்கிட்டா, இப்போ திமுக தனிச்சு நின்று எவ்வளோ வாங்கியிருக்காங்க? 10 லட்சம் ஓட்டு, நீ 10 எம்எல்ஏ. அடுத்து ஏடிஎம்கே ஒரு 9 லட்சம் ஓட்டு, உனக்கு 9 எம்எல்ஏ. அடுத்து யாருப்பா? காங்கிரஸ் ஒரு 6-7 லட்சம் ஓட்டு, உனக்கு 6 எம்எல்ஏ அப்படின்னு கொடுத்து வரையில நாம் தமிழர் 3 லட்சம் வாங்கியிருந்தா உனக்கு 3 எம்எல்ஏ. எஸ்டிபி ஒரு 3 லட்சம் வாங்கியிருந்தா உனக்கு 3 எம்எல்ஏ. இப்படியாக இந்த கூட்டி எல்லா வாக்குகளையும் கூட்டி இவ்வளவு வாக்குக்கு ஒரு எம்எல்ஏன்னு நிர்ணயம் செய்தால் அத்தனை பேர் சட்டமன்றத்துக்கு போவாங்க. இதில் இன்னும் விரிவாக இதை நிபுணர்கள்லாம் கூடி ஆய்வு செஞ்சு அமல்படுத்த வேண்டியிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு தான் இதை நான் சொல்றேன். அப்போ யாருடைய ஓட்டு வீண் போகாது. அப்போ தைரியமா போடுவான். அட இங்க நம்ம போடுற ஓட்டு இந்த தொகுதியில இல்லைன்னாலும் மொத்த தமிழகத்துல கூட்டி வரும்போது நம்மாலும் ஒரு எம்எல்ஏவா வர்றதுக்கு நம்மளுடைய இந்த ஓட்டு பயன்படுது அப்படிங்கிற 100% 90% வந்து ஓட்டு போடுவான். அவன் விரும்பக்கூடிய சின்னத்துக்கு ஓட்டு போடுவான். அப்போ மக்களுடைய முழு பங்களிப்பு தேர்தலில் இருக்கும். அந்த வாக்களித்தவருடைய முழு எண்ண ஓட்டங்களும் ஆதரவும் அபிலாஷைகளும் விகிதாச்சார வாக்கெடுப்பு மூலமாக பிரதிபலிக்கும். இப்படியெல்லாம் வந்த எம்எல்ஏக்கள்ல மிகுதியாக இருக்கக்கூடியவர்கள் ஆட்சி அமைக்கலாம். மற்றவர்கள் வந்து எதிர்கட்சியா இருந்து யார எந்த சமூகமோ அல்லது எந்த கட்சியோ எந்த கொள்கைக்குரிய மக்களோ இவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் சார்ந்து இவர்கள் சட்டமன்றத்தில் அவருடைய நிறை குறைகளை பேச முடியும். அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆக அருமையானவர்களை, வாக்கு விகிதாச்சாரம் குறைவு, விகிதாச்சார வாக்கெடுப்பு இல்லாதனாலதான் நல்ல அறிவான சிந்தனையான மக்கள் பற்றுள்ள கட்சிகள் கூட வீணா போன சுயநலவாதிகள் கொள்ளை லாபக்காரருடைய கூட்டணியில போய் சேர வேண்டியது இருக்கு. இது ஒரு குறை இந்த சிஸ்டத்துல உள்ளது. அடுத்ததாக நேற்றே அந்த பீட்டர் அல்போன்ஸ் பேசும்போது சொன்னார், ஏங்க நீங்க மகாராஷ்டிராவில் ஒன்று கூட முஸ்லீமுக்கு கொடுக்கலையே அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்குறாரு. அதுக்கு அவர் யதார்த்தமாக என்ன சொல்றாருன்னா, ஏங்க இப்போலாம் தேர்தல் பணம் இருந்தால் தானேங்க, பணம் இருந்தால் தானேங்க ஜெயிக்க முடியும். அதுக்குண்டான அந்த தகுதியுள்ள வேட்பாளர் கிடைக்கணுமா இல்லையா? எங்களுக்கு என்ன முஸ்லீமுக்கு கொடுக்கக்கூடாது என்ன இருக்கு என்பது போன்ற அர்த்தம் பொருள்பட அவர் அதை சொல்றார். யதார்த்தம் அதுதான். இன்னைக்கு எங்க கொண்டு போய் விட்டாங்க? காசு இருந்தா ஒரு வேட்பாளர் ஆகலாம். அப்போ பணம் முன்னிலையில் வரும்பொழுது இது குடியாட்சி, மக்களாட்சி, இந்திய ஜனநாயகத்தில் எல்லோரும் மன்னர்கள், இதெல்லாம் வந்து வெறும் பீலா, வெறும் ஹம்பக்கு. அப்படித்தானே? பணம் இருந்தா மட்டும்தான் சீட்டு கொடுப்பீங்க. அவனுக்கு ஜாதி ஓட்டு அந்த தொகுதியில் எவ்வளவு இருக்கா அப்படின்னு பார்த்து தான் சீட்டு கொடுப்பீங்க. அப்புறம் மேடையில் ஏறி ஜாதி ஒழிப்பு பற்றி, சமத்துவம் பற்றியும், பொருளாதாரத்தில் எல்லாரும் சமமாகணும், எல்லாருக்கும் சம வாய்ப்பு ஒன்று அள்ளி விடுவீங்க. இதையெல்லாம் மக்கள் எவ்வளவு காலம் தான் கேட்டு ஏமாந்து ஏமாந்து காதெல்லாம் செவிடா போய் கேட்டு கேட்டு காதே புளிச்சு போவோம். அந்த அளவுக்கு வாக்குறுதிகள்லாம் அள்ளி விடுறீங்க. யதார்த்தத்தில் என்னன்னா ஜாதி பார்த்து தொகுதி கொடுக்கறது, பணம் இருக்கவனை பார்த்து கொடுக்கறது. அப்ப பாடுபட்டவன், அந்த கட்சிக்காக உழைச்சவன், அல்லது அந்த கட்சியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவன்லாம் என்னைக்கும் பார்வையாளனாகவும் ஓட்டு போடுறவனாக மட்டும் இருந்துட்டு போகணும் அப்படிங்கிற நிலை. இந்த கொள்கை உள்ள கட்சிகள் எல்லாம் கொள்கை இல்லை, இவங்க முரண்பாடவனுங்க தான் தெரிஞ்சும் கூட கட்டாயமா கூட்டணி சேர்ந்து ஏதோ 1-2 சீட்டாவது மேல போய் உட்காரலாம்ப்பா என்கின்ற நப்பாசைக்கு, அந்த 1-2 சீட்டு கிடைச்சி இவங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. அந்த நப்பாசைக்கு போறது அப்படிங்கிறதும் கூட இந்த சிஸ்டத்தினுடைய கோளாறு தான். அடுத்ததாக அருமையானவர்களே, இப்ப ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் பெரியதாக இந்தியாவில் வந்து எல்லாம் மாற்றமாகிவிடும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் வந்துட்டா ஏதோ பிஜேபி ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய எல்லா சீரழிவுகளுக்கும் விடிவு கிடைச்சு போகும்னு நிச்சயமாக அறிவார்ந்தவர்கள், இந்த நாட்டினுடைய ஆட்சி முறையை பற்றி தெரிந்தவர்கள் இதை நம்ப மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஆட்சி மாற்றம் மாறின உடனே இருக்கிற பியூரோக்ரசி என்று சொல்லக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்களா, இந்த நிர்வாக எந்திரம் ஒன்றும் அப்படி மாறிடாது. இன்னைக்கு இருக்கிறதே இராணுவ தளபதிகளும் இராணுவம் இப்படியே தான் இருக்க போகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய IAS IPS அதிகாரிகள்லாம் அப்படியே தான் இருக்க போறாங்க, அவங்க தான் ஆட்சி நடத்த போறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன் இப்படியே தான் இருக்க போறாங்க, நீதிமன்றங்கள் இப்படியே தான் இருக்க போறாங்க. ஆக நிர்வாகத்துறைகள் பியூரோக்ரசி எல்லாமே இப்படியே இருக்க போது ஆட்சி மாற்றம் ஆனோன்னு இது அத்தனையும் அப்படியே ஒன்றும் மாறிடாதுங்க. சும்மா சின்ன சின்ன மாற்றங்கள் வேணா நகர்த்த முடியுமா ஒழிய, ஏன்னா பியூரோக்ரசியிலையும் மற்ற நிர்வாக அமைப்புகள் அத்தனையுமே வந்து இன்னைக்கு பிஜேபி வயப்பட்டு கிடக்கு அப்படிங்கிறத நாம மறுக்க முடியாது. அப்படி இருக்கையில உடனடி மாற்றமெல்லாம் முடியாது. அப்போ இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்ப வடக்க இருக்கவன் பூரா ஓட்டு போட்டுறான், தெற்க நம்ம உஷாரா இருக்கணும்லாம் சொல்லிக்கிறாங்க. அப்படியானா அந்த வடவர்களும் ஒரு யதார்த்தத்தை, ஒரு ஜனநாயகத்தை அவர்களும் உள்வாங்கி வாக்களிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு புரிதலையும் அறிவாற்றலையும் விதைக்க வேண்டியது, ஊட்ட வேண்டியது தென்னகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தவிர்க்க முடியாத கடமை. ஏன்னா ஒரு காலத்துல வடநாட்டுக்கு தமிழ்நாட்டு மன்னர்கள் படையெடுத்தார்கள்.
கனக விஜயனுடைய வெற்றி கொண்டார்கள், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு படையெடுக்க வேண்டாம், அறிவாயுதம் ஏந்தி பிரச்சாரர்களாக இயக்கங்களை சித்தாந்தங்களை கொண்டு போங்க, உரையாடலை அங்கு பரப்புங்கள். கீழ் மட்டத்தில் இருக்க மக்கள் மன்றத்தில் யதார்த்தமான ஜனநாயகத்தை புரிய செய்யுங்கள். அவங்க இன்னைக்கு வறுமையில இருக்கிறதுக்கும் வடவர்கள் நாம் தென்னகத்தை தேடி வேலைக்காக வர்றதுக்கும் ஆயிரக்கணக்கான பேர் ரோட்ல அந்த கொரோனா நேரத்துல நடந்தே போய் தண்டவாளத்துல செத்தாங்கல்ல. இந்த அவலங்களுக்கெல்லாம் காரணம் அவருடைய அறியாமை என்பதை புரிய செய்வோம். அதற்கான இயக்கங்களை கட்டுங்கள். அந்த இயக்கங்கள் வடக்க வேலை செய்யட்டும். அதோட இந்த விகிதாச்சார வாக்கெடுப்பு முறைக்காக ஒன்றிணைந்து ஒரு உரையாடலை தொடக்க வேண்டும். இந்திய ஜனநாயகம் காக்கப்படுவதற்கு இதை தவிர வேறு மாற்று இல்லை என்பதே அறிந்தவருடைய கூற்று. எனவே ஒன்று திரள்வோம், ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுப்போம், அனைவருக்கும் விகிதாச்சார வாக்கெடுப்பு முறை பற்றிய விழிப்புணர்வை உண்டு பண்ணுவோம், உண்மை ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம். நீங்கள் இதுவரை எனது இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் சொல்லக்கூடிய இது போன்ற செய்திகள் உங்களுக்கு சற்றேனும் ஆர்வம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டு.